ஓம் செந்தாமரையில் இருப்பவளே போற்றி. ஓம் செல்வத்தின் அதிபதியே போற்றி. ஓம் உன் தாழ் பணிந்தோம் போற்றி.
வணக்கம். மிதுன ராசிக்காரங்களுக்கு அக்டோபர் மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். மிதுன ராசி காலபுருஷ தத்துவத்தின்படி பார்த்திங்கன்னா மூன்றாவது ராசி. உலகத்தில் இருக்கிற அத்தனை தகவல் தொடர்பும் வந்து இந்த ராசிக்குள்ளே தான் இருக்குது. இந்த மிதுன ராசி வந்து நல்லா இருந்தது அப்படின்னா தகவல் தொடர்புல வந்து எந்த ஒரு பிரச்சனையும் வந்து வராது. மாமன் உறவு வந்து சிறப்பாகவே இருக்கும். உறவுக்கு அதிபதின்னு சொல்லக்கூடியவர் வந்து புதன். புத பகவானுடைய காரகத்தன்மைகள் அப்படின்னு பார்க்கும்போது, காரகத்தன்மை அப்படின்னா அந்த விஷயத்துக்கு அவர் தான் ஓனர். அதாவது இளைய சகோதரிகளை வந்து குறிக்கிறவர் வந்து புதன் தான். மாமனை குறிக்கிறது, நண்பர்களை குறிக்கிறது, இளைய மனைவியை வந்து குறிக்கிறதும் வந்து புதன் தான். அதாவது முதல் மனைவி அப்படிங்கிறது சுக்கிரன், இரண்டாவது மனைவி அப்படிங்கிறது வந்து புதன். நண்பர்கள் மூலிமா வந்து ஒரு நல்ல யோகத்தை வந்து அடையிறாங்க அப்படின்னா இந்த புதன் வந்து பலம் பெற்றிருக்கும் போது தான் வந்து அதெல்லாமே வந்து நடக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அறிவுக்கு அதிபதி, கணக்குக்கு அதிபதி, டாக்குமெண்ட்டுக்கு அதிபதி அவர் தான். பத்திரத்துக்கும் அதிபதி வந்து அவர் தான். பேப்பர் பத்திரம் இதெல்லாமே வந்து புதன் தான் அதிபதி. அந்த புதன் வந்து நல்லா இருந்துச்சு அப்படின்னா அந்த பத்திரம், டாக்குமெண்ட்ஸு, கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே வந்து வராது. அதுக்கப்புறம் வந்து அனைத்து வகை பேச்சாளர்களும் வந்து புதன் தான். பட்டிமன்றத்தில் பேசுகிறவங்க, ஆசிரியராக இருந்து பேசுகிறவங்க, பேச்சின் மூலிமா வந்து சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா அந்த புதன் வந்து நல்லா இருந்தால் தான் அதை வந்து செய்ய முடியும். வந்து கல்விக்காரகன் அப்படிங்கிறவரும் வந்து புதன் தான். உங்களுடைய பிறப்பு கால ஜாதகத்தில் புதன் வந்து நல்லா பலம் பெற்றிருக்கும் போது தான் வந்து அவங்களுக்கு கல்வி கற்கக்கூடிய அறிவு வந்து சிறப்பாகவே இருக்கும். அந்த படிக்கணுங்கிற அந்த எண்ணத்தை வந்து ஏற்படுத்துகிறவர் வந்து புதன் தான். வியாபாரியாக இருக்கிறது, ஏஜெண்டாக இருக்கிறது, கம்ப்யூட்டர் துறையில் இருக்கிறது, அப்புறம் வந்து செல்ஃபோன் கடை வச்சுருக்கிறது, அப்புறம் புத்தக கடை வச்சுருக்கிறது, இதெல்லாமே வந்து புதன் தான். புதன் வந்து வலுப்பெற்றவங்க தான் வந்து இந்த தொழிலில் வந்து செய்ய முடியும். புதன் வந்து நரம்புக்கு அதிபதி வந்து புதன் தான். நரம்புக்கு அதிபதி, நாக்குக்கு அதிபதி அப்படிங்கும்போது நரம்பில் ஏதாவது பிரச்சனை வருது அப்படின்னா புதன் வந்து பாதிக்கப்பட்டிருக்கும் போது தான் வந்து அவங்களுக்கு நரம்பில் வந்து பிரச்சனைகள் வந்து வரும். பேச்சு சரியாக வரல அப்படின்னா அந்த நாக்கில் வந்து ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னா அந்த புதன் வந்து பாதிக்கப்பட்டிருக்கும் போது தான் வந்து அந்த மாதிரி வந்து வரும். புதனுக்கு உண்டான அதிர்ஷ்ட கலர் அப்படின்னு பார்க்கும்போது பச்சை கலர் வந்து புதனுக்கு வந்து நல்லா அதிர்ஷ்டமான கலராக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஐந்தாம் எண் வந்து புதனுக்கு வந்து அதிர்ஷ்டகரமான எண்ணாக இருக்கும். புதனுக்கு வந்து வழிபாடுன்னு பார்க்கும்போது புதன்கிழமை பெருமாள் வழிபாடு பண்ணுறது வந்து ரொம்ப சிறப்பான பலனை வந்து ஏற்படுத்தும். அப்புறம் மகாவிஷ்ணு வந்து வழிபாடு செய்யலாம். அதுக்கப்புறம் வந்து மதுரை போய் மீனாட்சி அம்மனை வழிபாடு செய்கிறதும் வந்து ஒரு சிறப்பான பலனை வந்து ஏற்படுத்தும். இதை வந்து மிதுன ராசிக்காரங்க வந்து தொடர்ந்து வழிபாடு செய்கிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து உங்களுக்கு நடக்கும்.
மிதுன ராசிக்காரங்களுக்கு இப்போ அக்டோபர் மாத கிரக நிலைகள் வந்து எந்த மாதிரி யோகத்தை வந்து வழங்க போகிறாங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். உங்கள் ஜென்ம ராசிக்குள்ளே வந்து செவ்வாய் பகவானுடைய சஞ்சாரம் வந்து இருக்குது. உங்கள் ஜென்ம ராசிக்கு வந்து ஏதாவது சுபகிரகங்களுடைய பார்வை இருக்கா இல்லை பாவகிரகங்களுடைய பார்வை இருக்கான்னு பார்க்கும்போது சுபகிரகம் பார்க்கல, பாவகிரகம் பார்க்கல. உங்கள் ஜென்ம ராசிக்குள்ளே வந்து ஆறாம் அதிபதி லாபாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் வந்து உங்கள் ஜென்ம ராசிக்குள்ளே வந்து இருக்கிறார். ஆறாம் அதிபதி 11ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் ஜென்ம ராசியில் வந்து சஞ்சாரம் செய்கிறதுனால செவ்வாய் வந்து ஜென்ம ராசிக்குள்ளே வந்துட்டாருன்னா கொஞ்சம் வேகம் வந்து அதிகரிக்கும். எதுலேயுமே கொஞ்சம் அவசரத்தனத்தை வந்து காமிப்பீங்க, சுறுசுறுப்பாக இருப்பீங்க. அப்புறம் உடம்புல வந்து உஷ்ணம் சார்ந்த பிரச்சனைகள் வந்து ஏதாவது ஒன்று வர்றதுக்கு வந்து வாய்ப்புகள் வந்து உண்டு. ஏன்னா அவர் வந்து நெருப்பு கிரகம் அப்படிங்கிறதுனால உடம்புல கொஞ்சம் உஷ்ணம் வந்து கொஞ்சம் அதிகரிக்கும். செவ்வாய் பகவான் வந்து உங்கள் ஜென்ம ராசிக்குள்ளே வந்து எத்தனை நாளைக்கு இருப்பார் அப்படின்னா அக்டோபர் மாதம் 22ஆம் தேதி வந்து அவர் ஜென்ம ராசியை விட்டு, அதாவது மிதுனத்தை விட்டு கடகத்துக்கு வந்து பயிற்சி ஆயிடுவார். அது வரைக்கும் ஒரு 22 நாளைக்கு வந்து உங்கள் ஜென்ம ராசிக்குள்ளே தான் வந்து செவ்வாய் வந்து இருக்க போகிறார். அதனால் எதுலேயுமே கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிச்சி செய்கிறது வந்து ரொம்ப சிறப்பு. அதுக்கப்புறம் உங்கள் ராசியாதிபதினு சொல்லக்கூடிய புதன் வந்து அவர் எப்படி இருக்கிறார் அப்படின்னு பார்த்தோம்னா, உங்கள் ராசியாதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடம் சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் வந்து அவர் இருக்கிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து உங்களுக்கு நடக்கும். 4ஆம் இட விஷயங்கள் எல்லாமே வந்து ஆக்டிவேட் ஆகும். 4ஆம் இடத்துல என்ன இருக்குது? வீடு, வண்டி, வாகனம், தாயார் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இது எல்லாமே வந்து சிறப்பாக இருக்கும். கல்வி சம்மந்தப்பட்ட விஷயங்களும் வந்து உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து நடக்கும். இவர் எத்தனை நாளைக்கு வந்து ஆட்சி உச்சம் பெற்றிருப்பார் அப்படின்னா அக்டோபர் 11ஆம் தேதி வரைக்கும் வந்து அவர் கன்னியில் இருப்பார். அதுக்கப்புறம் வந்து துலாத்துக்கு வந்து பயிற்சி ஆயிடுவார். துலாத்துக்கு வந்து பயிற்சி ஆகக்கூடிய புத பகவான் 5ஆம் இடத்துக்கு போகிறது வந்து சிறப்பு தான். ஏன்னா 4ஆம் இடம் சிறப்பு, 5ஆம் இடம் சிறப்பு. இப்போ 5ஆம் இட விஷயங்கள் எல்லாமே வந்து ஆக்டிவேட் ஆகும். குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வர்றது, இஷ்ட தெய்வத்தை வணங்குறது, இந்த மாதிரி சுப பலன்கள் வந்து நிறையா நடக்கும். குழந்தை பிறப்பு, குழந்தை சார்ந்த விஷயத்துலையும் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் வந்து நல்ல ஒரு அந்யோன்யமான அமைப்பு ஏற்படும். ஜென்ம ராசியாதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் 5ஆம் இடத்துக்கு போகிறது வந்து உள்ளுணர்வுகள் வந்து சிறப்பாகவே இருக்கும். எதையுமே வந்து முன்கூட்டியே உணர்வீங்க, இது நடக்க போகுதுன்னு வந்து உங்கள் மனசுக்குள்ளே எதுவுமே தோணிடும். ஏன்னா ஆள் மனசுங்கிறது வந்து 5ஆம் இடம் தான். அந்த இடத்துக்கு வந்து உங்கள் ராசி அதிபதி போகிறதுனால எதையுமே வந்து முன்கூட்டியே உணர்வீங்க, இது நடக்க போகுது, இது நடக்கும் அப்படிங்கிறது. மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்து யோகாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் கடந்த மாதங்களில் வந்து கேதுடைய பிடியில் நீச்சமாக இருந்தார், பலகீனமாக இருந்தார். ஆனால் இப்போ வந்து ஆட்சி பலத்தில் இருக்கிறார். இது வந்து ஒரு நல்ல அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து உங்களுக்கு நடக்கும். 5ஆம் இடத்துல என்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்னா பூர்வ புண்ணிய ஸ்தானங்கிறது 5ஆம் இடம் தான். குழந்தை பாக்கியம், அதிர்ஷ்டம், மன மகிழ்ச்சி, காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், தெய்வ அனுகிரகம், குலதெய்வ வழிபாடு, எதையுமே முன்கூட்டியே உணரும் தன்மை, இதெல்லாமே வந்து ஐந்தாம் இடத்துல தான் வந்து இருக்குது. அப்போ ஐந்தாம் அதிபதி வந்து பலம் பெறும்போது அந்த பலன்கள் எல்லாமே வந்து நடக்கும். அப்படிங்கும்போது பூர்வ புண்ணிய சொத்துக்கள் மூலிமா வந்து ஒரு அனுகூலமான பலன்கள், குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்கிறது, அதிர்ஷ்டம், மன மகிழ்ச்சி ஏற்படுறது. ஒரு சில பேர் வந்து காதல் அதாவது இளமை பருவத்தில் இருக்கிற மிதுன ராசிக்காரங்க வந்து காதல் வயப்படுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பும் வந்து ஏற்படும். தெய்வ அனுகிரகம் வந்து பரிபூர்ணமாக கிடைக்க பெறுவீங்க. எதையுமே வந்து முன்கூட்டியே உணர்வீங்க. இதெல்லாமே வந்து நல்லாயிருக்கும். ஏன்னா உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய புதனும் வந்து ஐந்தாம் இடத்துக்கு வர்றார். ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரனும் வந்து ஐந்தாம் இடத்துல பலம் பெறுறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான அமைப்பு வந்து உங்களுக்கு இருக்கும். அதுக்கப்புறம் வந்து சுக்கிரன் வந்து எத்தனை நாளைக்கு அங்கே இருப்பார் அப்படின்னா அக்டோபர் 13ஆம் தேதி வரைக்கும் வந்து ஐந்தாம் இடத்துல இருப்பார். அதுக்கப்புறம் வந்து ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய விருச்சிகத்துக்கு வந்து பயிற்சி ஆயிடுவார். விருச்சிகத்துக்கு வந்து பயிற்சி ஆகக்கூடிய சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல வந்து மறைவார். ஐந்தாம் அதிபதி வந்து ஆறுக்கு போகிறது கொஞ்சம் சாதகமற்ற அமைப்பு அப்படின்னாலுமே ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரனுக்கு வந்து குருவுடைய பார்வை வந்து விழுகும். அது ஓரளவுக்கு உங்களுக்கு வந்து நன்மையான பலனை வந்து ஏற்படுத்தும். உங்கள் ராசிக்கு வந்து மூன்றாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு நான்காம் இடம்னு சொல்லக்கூடிய கன்னியில் தான் வந்து இருக்கிறார். கேந்திரத்தில் இருக்கிறது வந்து ரொம்ப சிறப்பான பலனை வந்து ஏற்படுத்தும். இந்த மூன்றாம் அதிபதி வந்து பலம் பெற்றிருக்கிறதுனால மனோதைரியம் வந்து அதிகரிக்கும். பத்திரம், டாக்குமெண்ட்ஸு, கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன் வந்து ஏற்படுத்தும். சிறுதூர பயணங்களில் வந்து உங்களுக்கு ஒரு நன்மையான பலன்கள் வந்து நடக்கும். இளைய சகோதரன் மூலிமா வந்து ஏதாவது ஒரு நன்மையான பலனை வந்து நீங்கள் அடைவீங்க. ஆனால் இவர் எத்தனை நாளைக்கு அங்கே இருப்பார் அப்படின்னா அக்டோபர் 18ஆம் தேதி வரைக்கும் வந்து கன்னி ராசியில் இருப்பார். அதுக்கப்புறம் வந்து துலா ராசிக்கு வந்து பயிற்சி ஆயிடுவார். சூரியன் வந்து துலா ராசிக்கு போகும்போது அந்த இடத்துல வந்து அவர் நீச்ச நிலையை வந்து அடைவார். எப்போது? அக்டோபர் 18ஆம் தேதிக்கு மேலே. அப்போ வந்து மூன்றாம் அதிபதி வந்து நீச்ச நிலை அடையும் போது உங்களுக்கு வந்து மன ரீதியான ஏதாவது ஒரு பயம், அதாவது மனோகாரகன் சொல்லக்கூடியது தான் சூரியன். ஏன்னா உங்கள் ராசிக்கு மூன்றாம் அதிபதி. மன ரீதியான ஏதாவது ஒரு சின்ன குழப்பங்கள் வந்து ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் வந்து உண்டு. அதனால் எதையுமே வந்து தேவையில்லாமல் போட்டு குழப்பிக்காதீங்க. உங்கள் ராசி அதிபதி வந்து பலமாக இருக்கிறதுனால உங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து நடக்கும். மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்து ராஜ யோகாதிபதினு சொல்லக்கூடியவங்க வந்து ரெண்டு பேர் தான். ஒன்று சுக்கிரன், இன்னொன்று வந்து சனி பகவான். எட்டாம் அதிபதி பாக்யாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் அவர் ஒன்பதாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்றிருக்கிறது வந்து சிறப்பு தான். சனி திசையோ சனி புத்தியோ இல்லை சுக்கிர திசையோ சுக்கிர புத்தியோ நடந்துட்டு இருந்ததுன்னா உங்களுக்கு ஒரு நல்ல அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து நடக்கும். மிதுன ராசிக்காரங்களுக்கு அக்டோபர் மாத கிரக நிலைகள் வந்து உங்கள் ராசியாதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் அவர் நான்காம் இடம் ஐந்தாம் இடத்துக்கு வந்து போகிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து நடக்கும். அப்புறம் சுக்கிர பகவான், சனி பகவான் இவங்க எல்லாமே வந்து யோகாதிபதிகள் எல்லாமே வந்து பலம் பெற்றிருக்கிறதுனால நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து உங்களுக்கு நடக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை நண்பர்களே. சரி நண்பர்களே, மீண்டும் அடுத்த ராசியான கடகராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.
வணக்கம். ராசி பலன் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50% தான் வந்து வேலை செய்யும். அதுக்கப்புறம் உங்களுடைய பிறப்பு கால ஜாதகத்தில் உண்டான கிரக நிலைகள், இதில் வந்து லக்னம் என்ன, லக்னாதிபதி எப்படி இருக்கிறாரு, நடக்கக்கூடிய தசாபுத்தி வந்து எந்த பாவங்களை வந்து இயக்கிட்டு இருக்குது, இதையெல்லாம் வச்சு முழுமையாக பார்க்கும்போது தான் உங்களுக்கு என்ன பலன்கள் வந்து நடந்துட்டு இருக்குது அப்படிங்கிறத வந்து தெள்ள தெளிவாக வந்து சொல்ல முடியும். அதனால வெறும் ராசி மட்டும் பார்த்துட்டு இருக்காதீங்க. ஏதாவது ஒரு புதிய முயற்சிகள் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய பிறப்பு கால ஜாதகத்தையும் கொடுத்து நீங்கள் செக் பண்ணிக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. உங்கள் லக்னம் என்ன, உங்கள் லக்னாதிபதி வந்து எப்படி இருக்கிறாரு, உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்திகள் வந்து எந்த பாவங்களை வந்து இயக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கிறது வந்து ரொம்ப முக்கியம். இல்லை ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா தொழிலில் வந்து வெற்றி அடையிறதுக்கு வந்து கடுமையான முயற்சிகளை வந்து எடுப்பாங்க. ஆனால் அவங்களால வந்து ஜெயிக்கவே முடியாது. ஒரு சிலர் வந்து பெரிய அளவில் வந்து எந்த ஒரு எஃபெக்டும் வந்து போட மாட்டாங்க. ஆனால் தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஆளாக ஆயிடுவாங்க. பொருளாதாரம் வந்து மிக மிஞ்சிய ஒரு பொருளாதாரம் வந்து அவங்களுக்கு கிடைச்சிட்ருக்கும். அவங்களுடைய பிறப்பு கால ஜாதகத்தில் உண்டான கிரக நிலைகள் தான் வந்து அதை முடிவு பண்ணும். இன்னும் சில பேர்த்த வந்து பார்த்திங்கன்னா ராசிக்கு வந்து குரு பலன் வந்து வந்துடும். ஆனால் திருமணம் வந்து ஏதாவது ஒரு தடைப்பட்டுட்டே வந்து வரும். அதுக்கு வந்து என்ன காரணம் அப்படின்னா உங்களுக்கு வந்து லக்ன ரீதியாக வந்து நடக்கக்கூடிய தசாபுத்திகள் வந்து 6ஆம் பாவத்தையோ இல்லை 12ஆம் பாவத்தையோ இயக்கிட்டு இருந்ததுன்னா அந்த காலகட்டங்கள் முடிகிற வரைக்கும் வந்து உங்களுக்கு திருமணம் வந்து ஏதாவது ஒரு வகையில் வந்து தடையாயிட்டே இருக்கும். அதை வந்து நீங்கள் உங்களுடைய பிறப்பு கால ஜாதகத்தை பார்க்கும்போது தான் முழுமையாக வந்து அதை தெரிஞ்சுக்க முடியும். என்கிட்ட நீங்கள் ஜாதகம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. வணக்கம்.